இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
பாராளுமன்ற தேர்தல் வருவதை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வாக்குப்பெட்டிகள் வைப்பதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் குறித்த முன் ஏற்பாடுகளை பல்வேறு அரசியல் கட்சியினர் தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகள் தங்களது தேர்தல் பரப்புரையை துவங்கியுள்ளனர். மேலும் இந்திய தேர்தல் துறை பாராளுமன்ற தேர்தலுக்கான பணியில் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றது. விரைவில் தேர்தல் தேதியும் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான குலோத்துங்கன் தலைமையில் துணை தேர்தல் அதிகாரி மற்றும் பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகள் புதுச்சேரி லாஸ்பேட்டை மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு தொழில்நுட்ப கல்லூரி ஆகிய இடங்களில் இவிஎம் வாக்கு இயந்திரம் வைப்பதற்கான ஸ்ட்ராங் ரூம் எனப்படும் பாதுகாப்பு அறை, வாக்கு எண்ணும் மையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் தேர்வு செய்வது குறித்த ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் பொழுது மாநில தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.